ஹலோ, என்னடி என்ன பண்ற, எப்படி இருக்க, சமைச்சிட்டியா? சொல்லுடி, என்னடி ஆளே காணோம், ஒரு நாள் கூட வீட்டுக்கு வர மாட்டேங்கிற. உனக்கு என்னடி வீட்டுல இருபத்தி நாலு மணி நேரமும் பாத்திரம் விளக்குறதும் கழுவுறதும் புடிக்கிறதும் சமைக்கிறதும் அதே வேலையாத்தையும் திரியிற. ஆஹ் எங்களை மாதிரி ரெஸ்ட்லயா இருக்க முடியுது? கேக்குற நேரமா சமையல் சமையல்னுகிட்டு இருக்க. என் லைஃபுக்கு என்னடி சூப்பரா போய்கிட்டு இருக்குது. சமைச்சிட்டு பத்தி பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சேன். அதே உன் போன் கால் அடிச்ச உடனே வந்து எடுத்து பேசுறேன். போன் போட்டா கூட போனை கூட எடுக்க மாட்டேங்கிற. அடி ஏண்டி கேக்குற, போனு என் கையில இருந்தா தானே நான் எடுத்து பேசுறதுக்கு. என் வீட்டுக்காரர் என்னமோ புது புது படமா வருதேன்னு சொல்லிவிட்டு போனை வாங்கிக்கிட்டு படமா பாத்துக்கிட்டு இருக்கிறாரு காலையில இருந்து ராத்திரி வரைக்கும். அப்புறம் எப்படி நான் உன்கிட்ட பேச? ஏண்டி உன் புருஷன் வெளியில எங்கேயும் போக மாட்டாரா, உன் கூடயே தான் இருப்பாரா?
பார்த்து போக கூடாதோ?
எல்லாம் சரியாத்தே இருக்கு. இந்த பாருங்க, ஏங்க நான் அடுப்புல தானங்க வேலை பாக்குறேன்.
ம்.
எதுக்குங்க என் கைக்குள்ள என் காலுக்குள்ளே வர்ற மாதிரி இங்கனே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? போய் கோலாயில உட்காந்து டிவி பாருங்க, போங்கங்க.
ஆ? என்ன அங்கிட்ட அனுப்பி விட்டுட்டு நீங்க யாருக்கிட்டாச்சும் போன் போயிட்டு பேசலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கிறியா?
அட வெக்கம் கட்டுவீங்களா
என்னைக்காவது என்கிட்ட போனை கொடுத்துருக்கீங்களா நான் போன் பேசுறதுக்கு?
நான் என்ன உன் இடுப்புல ஏறி உட்காந்துருக்கேன்? தரு இங்கதான் உட்காந்துருக்கேன். நான் பாட்டுக்கு செவனேன்னு உட்காந்துருக்கேன், நீ பாட்டுக்கு உன் வேலையை பாத்துக்கிட்டு இரு.
அதுல உட்காந்தீங்கன்னா வெடிச்சிட போகுது, கீழே கூடி.
தம்பி? போங்க தம்பி.
வெடிச்சா நான் தானே போக போறேன், உனக்கு என்ன?
நானும்ல சேர்ந்து போறேன்.
ஆஹ், அப்படி வெடிச்சு உன்னை தன் சுதந்திரமா திரிய விட்டுட்டு போயிட மாட்டேன், கவலைப்படாத.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
உட்காந்துருங்க நல்லா, இந்தாங்க இதை புடிச்சுக்கிட்டே திரிங்க.
ம். ம்.
ஆஹா,
ஆமாடி ஆமாடி, எனக்கு மாதிரி புருஷன் கிடைக்க எந்த உலகத்துல கிடைக்கும்? நான் ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கேன், அதனாலதான் இப்படி புருஷன் எனக்கு கிடைச்சிருக்குது. இங்க பாரு, என் புருஷன் நான் குளிக்க போறதுக்கு முன்னாடி கூட பாத்ரூம்ல போய் சுடு தண்ணி இருக்கா, சோப்பு இருக்கா, துண்டு இருக்கான்னு தேடு தேடுன்னு தேடுவாரு. எல்லாம் இருக்குதான்னு பாத்துட்டு அதுக்கப்புறம் தான் என்னை குளிக்கவே போ சொல்லுவாருன்னு பாத்துக்க.
ஏய், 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 எங்க போற?
குளிக்க போறேங்க.
குளிக்க போறியா? இரு ஒரு நிமிஷம், நான் வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் குளிக்க போகணும், சரியா? ஆஹ்.
என்ன தெரிகிறது?
எல்லாம் சரியா இருக்குப்பா, கடவுளே. போ, நீ குளிச்சுட்டு வர்ற வரைக்கும் நான் இங்க வெளியில தான் நிப்பேன், போ.
கூச்சமே இல்ல.
அத்தே, நீ இப்படி புருஷன் கிடைக்க எந்த கோயில்ல தவம் பண்ணேன்னு தெரியலடி. நல்ல தவம் பண்ணிருக்க, குடுத்து வச்ச அப்போ.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
இப்படித்தேன் எதிர்த்தாப்புல யாராவது என்னை சும்மா என்னக்கா பண்ற அப்படின்னு சொல்லி எட்டி பார்த்தாலே போதும், அப்படி கோவப்படுவாரு பாத்துக்க. அவ்வளவு சிடு சிடு சிடுன்னு பேசுவாரு. கோபத்துல இல்ல, சந்தோஷத்துல பேசுவாரு. அவர் பேச்சே அப்படி தனி தப்பா நினைச்சுக்காத. என்ன
மறுபடியும் முதல்ல இருந்தா?
டேய், என்னடா இங்க லுக்கு? இங்க என்னத்த பாத்துக்கிட்டு இருக்க? நீ என்ன கீரையை மறைவா வச்சுக்கிட்டு எட்டி எட்டி அவனை பாத்துக்கிட்டு இருக்கிறியா?
என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஏங்க இப்படி இருக்கீங்க நீங்க?
என்ன இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க? ஏண்டா உனக்கு வேற வேலை இல்லையா? நான் எப்ப பார்த்தாலும் என் பொண்டாட்டி வெளியில நிக்கிறவ பார்த்து நீ எட்டி எட்டி பாத்துக்கிட்டு இருக்க, என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கோ மனசுல?
இந்த பாருங்க, அவர் போலீஸ், வாயை அடக்கி பேசுங்க. இல்ல
போலீஸா இருந்தா அடுத்த பொண்டாட்டி பாக்கலாமா? ஏன் போலீஸா இருந்தா நீ அடுத்த பொண்டாட்டி பாப்பியா நீ?
அடுத்த பொண்டாட்டி எங்க பார்த்தாரு? அவர் சும்மா இரியா, அவர் முருங்கைக்கீரை பறிச்சுக்கிட்டு இருக்கதான்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் முருங்கைக்கீரை ஒன்னு யாரு நீங்க பறிக்க சொன்னது? ஆறா அடுத்தவங்க நின்னுட்டு இருக்கா, அந்த டயத்துல தான் நீ முருங்கைக்கீரை பறிப்பியோ?
என்னங்க வெயில் இல்ல மழை இல்லாத சமயத்துலதானே இந்த பழுத்த கீரையெல்லாம் தள்ளி போட முடியும்.
நீ பழுத்த கீரை பறிக்க வர்ற நேரம் தான் எனக்கு தெரியுமேடி. அப்ப அக்கம் பக்கத்துல யாரா வெளியில நிப்பாங்க, அப்பதான் நீ பழுத்த கீரை பறிக்க வருவ.
அவர் பொண்டாட்டி நீங்க பாத்திருக்கீங்களா? கிளி மாதிரி இருப்பாங்க.
அவங்க கிளி மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, நீ குரங்கு மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இங்க அவன் பார்க்க கூடாது. அவ்வளவுதான். போ உள்ள, போ உள்ளன்னு சொன்னேன் உன்னிட்ட. உன்னிட்ட தான் சொன்னேன் போ. போயிட்டாலோ? என் பொண்டாட்டி நிக்கிற நேரமா பார்த்து நீ வெளியில வந்து பேசிக்கிட்டு இருக்க. நீ போலீஸா இருக்கலாம், அதுக்காக என் பொண்டாட்டியை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஆஹ்
ஆமாடி, என் கதைய கேட்ட இவ்வளவு நேரம் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்ப. என்ன நேர்ல பார்த்தா இதை விட சந்தோஷமா படுவேன். உன் லைஃப் எப்படி போய்கிட்டு இருக்குது? என் புருஷனுக்கு என்ன, என்னை ஃப்ரீயா விட்டுருவாரு. உன் புருஷன் மாதிரி நச்சரிச்சுக்கிட்டே இருக்க மாட்டாரு, என்னைய ஃப்ரீயா விட்டுருவாரு. இங்க நான் வைக்கிறதானே சட்டம். ஏங்க என்ன கிளம்பிட்டீங்களா கடைக்கு?
ஆஹ் என்ன புதுசா கேட்டுக்கிட்டு இருக்க? கிளம்பிக்கிட்டு இருக்கிறேன், ஏன் பின்னாடியே வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? என்ன விஷயம்?
இல்லங்க, இன்னைக்கு கொஞ்சம் நேரமா வாங்க.
புருஷனை போனோன்னு எப்ப போறீங்க என்ன வர்றீங்கன்னு கேள்வி கேட்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது.
உம் போன உடனே திரும்புறாருன்னா நாங்க ஏன் கேள்வி கேக்குறோம்?
ஆஹ்
காலையில போனா சாயந்தரம் ஒன்பது மணி ஆயிருது. இங்க வீடுன்னு படுக்கிறதுக்கு வர்றீங்க இல்லைன்னா அப்போ வரமாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏண்டி வெளியில போற புருஷனை போயிட்டு வாங்குங்கன்னு டாட்டா காமிக்கிற பொண்டாட்டி தான் நான் பாத்திருக்கிறேன்.
ஆஹ்
நீ என்னடா நிக்க வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிற?
ஆஹா.
வேலைக்கு போற புருஷனா இருந்தா தாட்டாங்க சாப்பாடு கூட எப்படிங்கன்னு கொடுக்கலாம்.
ஆஹ்
இது சும்மா மந்தையில போய் உட்கார போற புருஷனுக்கு என்னத்தக்க?
இங்க மந்தையில உட்கார்றேன், நான் குந்தையில உட்கார்றேன், என்னத்துல உட்கார்ந்துட்டு போறேன்.
உம்
தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காத. வெளியில போகும்போது டாட்டா காமிக்கிறத மட்டும் வேலையா பாத்துக்கிட்டு, சரியா? ஆஹ்
முயற்சிக்கிறேன். நீங்க நேரமா வர்றீங்களா?
பாக்கலாம் பாக்கலாம்.
டாட்டா சொல்லலையா? டாட்டா. நீ இப்ப போனது எப்ப வரப்போகுதோ யாத்தே. நீ நாலு செவத்துக்குள்ளே புலம்ப வேண்டியதே நம்ம. இந்த பக்கத்துல அந்த அக்கா இருக்கிறாங்களா என்ன? ஆமா, அதுவும் மக வீட்டுக்கு போறேன்ட்டு போச்சு. இந்த பக்கம் இந்த அக்கா இருக்காங்களா? கிழிஞ்சிச்சு. இது மொளா பொடி புரைக்க போறேன்னு நேத்தே சொன்னுச்சு. ஒருத்தி இருக்க மாட்டாளுங்க. ஆமாடி ஆமாடி, ரொம்ப ஃப்ரீ. இந்த ஃப்ரீ இருக்கப்படாது. ஓ, குடுத்து வச்சபடி. டிவி போடுறதுல இருந்து வீடு கூட்டுறதுல இருந்து சாப்பாடு சாப்பிடுறதுல இருந்து கடைக்கு போறதுல இருந்து எல்லாம் நான் வச்சது சட்டம். ஏன்னா கேக்குறது வந்து இந்த வீட்டுல ஒருத்தன் கூட இருக்க மாட்டேங்கிறானே. காலையில போறவே நைட்டு ஒன்பதரை ஆனாலும் வீட்டுக்கு வர மாட்டேங்கிறானே மனுஷன். ஹலோ, கேக்குதுடி கேக்குது. அந்த மாதிரி என் சட்டம் தாண்டி நடக்குது, என் பொழப்பு தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு இந்த வீட்டுல. சாப்பாடு நல்லா இருக்குன்னு அவர் இருந்தா சொல்லுவாரு. நம்மளே டேஸ்ட் பார்த்து டேஸ்ட் பார்த்து திங்கிறதுனாலதான் சமைக்க தெரிய மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். மனுஷன் வரல. மணி என்னாச்சு? ரெண்டரை ஆயிருச்சு, இன்னும் காணோம். ஒரு போன் போட்டு பாப்போம், சாப்பிட வரலையே பாவம். ஏங்க ஆஹ் என்னங்க சாப்பிட வரவே இல்ல, மணி ரெண்டரை ஆச்சு, வர்றீங்களா என்னன்னு கேட்டேன்.
என்ன என்ன வெளியில போனவங்களுக்கு வீட்டுக்கு வர தெரியாதா?
என்னங்க காலையில போனீங்க, மணி ரெண்டரை ஆச்சு, இன்னும் வீட்டுக்கு வர தெரியலையேன்னு என்னவே அதட்டிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க வாங்க, என்னதே பண்றீங்க இங்க?
வரேன் வரேன், நான் இங்க ஃப்ரெண்டும் நானும் கடையில சாப்பிட்டுட்டோம், நீ சாப்பிடு.
கடையில சாப்பிடறா இருந்தா என்ன எதுக்கு சோறு பொங்கிட்டு போனீங்க? அப்புறம் எதுக்கு இங்க அரிசி பருப்பு இதெல்லாம் வாங்கி வந்து போடுறீங்க? பேசாம கடையிலே சாப்பிட்டுக்கிட்டு உங்க ஃப்ரெண்டே கட்டிக்கிட்டு திரிய வேண்டியதானே. பொண்டாட்டின்னு ஒருத்தி கட்டி எதுக்கு வீட்டுக்கு வேலைக்காரிக்கு துணி துவைச்சு போடவும் சமைச்சு வைக்கவும்? நல்லா பேசுறீங்க. நீங்க இப்ப அரை மணி நேரத்துல வரலைன்னா சண்டை வந்துடும், அப்புறம் நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன் சொல்லிவிட்டேன்.
ஆ ஆ பாக்கலாம் பாக்கலாம், வை வை.
இவ்வளவு கோமா பேசியே பாக்கலாம் பாக்கலாங்கிறார். அம்மா வீட்டுக்கு போக மாட்டேங்கிற தைரியத்துல தானே. ஐயோ, ஒண்ணு காட்டுக்குள்ள வீட்டை கட்டிடுறாங்க, இல்ல டவுனுக்குள்ள வீட்டை கட்டிடுறாங்க. எந்த பக்கத்து அடுத்த வீட்டுக்கு போக முடியல. வீட்டுவே நாலு செவத்துக்குள்ளேயே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இந்த போனை பார்த்துட்டா போன்லயே நெட்டு தீந்து போயிருது. இந்த நெட்டு தீந்துச்சுன்னா நமக்கு பைத்தியமே புடிச்சிருது. எப்பா எப்பா மாமா, பாத்தீங்களா உங்க பிள்ளை பண்ற அநியாயத்தை? அது சரி, நீங்க அதுக்கு மேல இருந்திருப்பீங்க. ஆஹ் அத்தை பொழப்பு இதே பொழப்பாத்தான் இருந்திருக்கும். அது நல்லா தெரிஞ்சு போச்சு. அப்பாவுக்கு பிள்ளை தப்பாம பிறந்திருக்கும்னு நினைக்கிறேன். தன்னானே நானே போர் அடிக்குது. சுத்தம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான் சுத்தம். மணி என்னாச்சு? நாலு மணி ஆச்சு. நேரம் வந்துருவாரா? காணோம். இவர் எங்க வருவாரு? ஒன்பது மணி அடிக்காம வரப்போறது கிடையாது. எப்படி போட்டு அடிக்கிறாவாரு. என்னமா கொடுமை பேசுற, அப்படியே நடிச்சுட்டா பாத்தியா? நடிப்பு காரி சிரிக்கி. நம்மள மாதிரி இந்த ஒத்தையில இருக்கவங்களுக்கு டிவியும் போனும் இல்லைன்னா பொழப்பு நாரிரும் போலயே. எப்ப வர போறாரோ? அஞ்சரை ஆச்சு. காலையில எட்டு மணிக்கு போச்சு. சரி, நமக்கு அடுத்த சேனல்ல பாட்டை பாப்போம். இது ரொம்ப சோகமாவுல போகுது.
ஐயோ, நான் என்ன அமுக்குனேன்? கரெக்டா தானே அமுக்குனேன். என்னாச்சு? என்ன ஒண்ணும் ஆக மாட்டேங்குது. அட கரண்ட் வச்சு நான் பயத்தே போயிட்டு டிவி போயிருச்சுன்னா போச்சே பொழப்புன்னு. பக்கத்து வீட்டுக்காரி இல்ல, ஏத்த வீட்டுக்காரி இல்ல, டிவி இல்லைன்னா நாளைக்கெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்? பைத்தியம் புடிச்சிருமே எனக்கு. ஐயோ கரண்ட் போச்சு, நீ எப்போ கரண்ட் வர? இந்த மனுஷன் எப்போ வர? கதவை அடைச்சிட்டு வந்த தூக்கத்தை போடுவோமா? கடவுளே, எப்படி ஒரு குடுப்பனை பாத்தியா? உனக்கு ஏன் புருஷன்ட்ட வாக்கப்படுறது கொடுத்து வச்சேன்னு நீ சொல்ற, நான் உன் புருஷன்ட்ட வாக்கப்படுறது கொடுத்து வச்சதுன்னு நான் சொல்றேன். யார் யாருக்கு என்னன்னு அமைஞ்சது தானே அமையும். இருடி இருடி ஒரு நிமிஷம்,
யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? ஒரு மணி நேரமா போன் பேசிக்கிட்டே இருக்கிற. கொண்ட போன கொண்ட
எங்க பேசிட்டு தரேன்னு சொன்னேன், ஏங்க நை நைன்னுகிட்டு இருக்க? சொல்லிட்டு வர்றேங்க, போங்கங்க கிட்ட
போன கொண்டாடி.
போங்கங்க, என்ன தர்றேன், பேசிட்டு தர்றேங்க. என்னங்க நினைக்க போறா? உங்க முன்னாடி தானே பேச, போங்கங்க. ஹலோ, ஏய் என்னடி அங்க சவுண்டு குசு குசுன்னு கவுண்டு கேக்குதுட்டு இருக்கு? இல்லடி, என் வீட்டுக்காரர் படம் பாத்துக்கிட்டு இருந்தாரா, அது பாதியிலே நிக்குதுன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதை குடுக்குறேனே, நாளை பின்னைக்கு நம்ம பேசுவோமா? அத்தை போன கேக்குறாரா? பாத்தியா பாத்தியா, உன் புருஷன் உன்னை விட்டுட்டு இருக்க முடியலடி. சரி சரி, நான் இன்னொரு நாளைக்கு போன் போடுறேன், நீ பேசு என்ன. சரிடி சரி சரி, பாத்து இரு என்ன. சரிடி சரிடி, நீ வச்சுக்க என்ன. சரிடி அத்தை, இந்தாயா இந்தா, கொண்டுகிட்டு போ, கொண்டுகிட்டு போய் என்னத்தைய பாரு.
எந்திரிச்சு எந்திரிச்சு வாடி.
ஐயோ, நல்லா கொடுத்து வச்ச மகராசி. இப்படியும் புருஷங்க இருக்கிறாங்க, இந்த மாதிரியும் புருஷங்க இருக்கிறாங்க, நான் என்ன செய்ய? காலையில போனவரை இன்னும் காணல.
A few moments later.
ஏய்,
வாங்க வாங்க.
என்ன போகும்போது இருந்த ட்ரெஸ் இருக்கு, ஒரு குளிச்சு குளிச்சு ஒரு நீட்டா இருக்க கூடாதா?
ஆமா ஆமா, அப்படியே குளிச்சு கிழிச்சு பூ வச்சு பொட்டு வச்சு சோடிச்சு நின்னுட்டாலும் புருஷன் பார்த்து ரசிச்சுட்டாலும் அந்த மாதிரி பக்கத்துல இருந்து இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு நீங்களா இருக்கியே? இல்ல உங்க அம்மா அப்பா தான் இருக்கிறாங்களா? இல்ல அக்கம் பக்கத்துலதான் சொந்தம் சுருத்துக்க இருக்குதுங்களா? ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கிற கொண்டாந்து ஒத்த குரங்கா காட்டுக்குள்ள விட்டு இருக்கிறிய.
ஏண்டி, அவன் அவன் இந்த மாதிரி ஒரு தனி வீடு ராணி மாதிரி வாழ்க்கை இல்லையே நமக்குன்னு எத்தனை பேர் ஏங்கிட்டு கிடக்குறாங்க. நீ என்னடானா இப்படி சலிச்சுக்கிற?
ராணி மாதிரி வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் ஆஹ் நீங்க ஐம்பது பவன் நகை ஓட்டு, பெரிய மாடி மேல மாடி கட்டி பத்து வேலையாளுகளை வைக்கிறதுக்கு பேரு ராணி மாதிரி வாழ்க்கை கிடையாது.
என்னது சொல்லு? ம்
புருஷன் அன்பா பேசுறதும், பக்கத்துல இருந்து ஒன்னா சாப்பிடுறதும், கூட மாட கடைகளுக்கு போறதும், ஒரு பூ வாங்கி கொடுத்தாலும் அது ராணி மாதிரி வாழ்க்கை தான். அது எங்க இங்க கிடைச்சிருக்குது? நீங்க வீடு கட்டி சோறு நேரத்துக்கு போட்டு நகை நட்டு வாங்கி கொடுக்கறதெல்லாம் பெருசு கிடையாது. நாலு வாரத்தை அன்பா பேசி என் பக்கத்துல உட்காந்து ஒன்னா சிரிச்சு பேசி விளையாண்டு இப்படி ஏதாவது இருந்துக்கா? காலையில என்னமோ புடுங்கி விட்ட கோழி கணக்கா போயிடுறீங்க, சாயந்தரம் கோழி அடையிற மாதிரி வர்றீது. கோழியாவது ஆறு மணிக்கு வரும், இது ஒன்பதரைக்கிட்டே வருது.
ஏண்டி என்னன்னு இருபத்தி நாலு மணி நேரம் பொண்டாட்டி மடியிலே உட்காந்துக்கிட்டு இருக்கவே நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா? வெளியில போய் நாலு மக்க மனுஷல பார்த்தா தாண்டி உனக்கு திங்கிறதுக்கு புவா வரும். அத முதல்ல நினைச்சுக்க.
ஆமா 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 ஆமா, இவரு பூவாவுக்கிட்டே இப்ப போறாரு. இப்படி புருஷங்க வீட்டுகள்ல உட்காந்துருக்கவங்க எல்லாம் மடியில உட்காந்துருக்காருன்னு அர்த்தம்.
ஒரு மணி நேரம், ஒரு ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் ஒரு மனுஷன் கடைக்கு போகலாம். இருபத்தி நாலு மணி நேரம் கடையை பக்கத்து போனா பொண்டாட்டின்னு எதுக்கு வீட்டுல கொண்டாந்து கட்டி வச்சிருக்கிறீங்க? நாங்க நாலு செவத்தை பாத்துக்கிட்டு உங்களுக்கு துணிமணியை துவைச்சு போட்டுக்கிட்டு ஒத்தையில இருந்து பாருங்க ஒரு நாளைக்கு இந்த வாழ்க்கை. அப்பதான் இந்த வழி தெரியும்.